நம்ம காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம எண்ணி பார்த்துருக்கோமா, எவ்வளோ விஷயங்கள் நாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு. வேறுபட்ட விஷயங்கள், ஒரே மாதிரியான விஷயங்கள் கிடையாது. எந்திரிச்சதுலேருந்து நம்ம தூங்குற வரைக்கும் ஒரு லட்சக்கணக்கான விஷயங்களை பற்றி யோசிக்கிறோம். இதில் நமக்கு தேவையான சில விஷயங்கள், இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நமக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் நமக்கு பணம் நமக்கு தேவைப்படுது. அந்த பணம் எப்படி வரும் அப்படின்றதுக்கு உண்டான பாதை நமக்கு தெரியாது, ஆனால் நமக்கு தேவை அப்படின்னா அதை பற்றின இந்த வேணும் பணம் எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஒன்று நினைக்கிறத தொடர்ந்து நாம் அதவே யோசிச்சுக்கிட்டு இருக்கோமா, அல்லது இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெரும்பாலான நேரங்கள் நம்ம அதை பற்றி மட்டுமே முழு கவனத்துடன் யோசிக்கிறோமா அப்படின்றதுல தான் சூட்சுமமே இருக்கு. நாம் யோசிப்போம், நம்ம அமைதி.